நண்பர்களே, இப்ப என்னாச்சுன்னா,
ஒரு.
அரசியல் அன்னப்பறவை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண் கார்த்திக். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பராசக்தி. பராசக்தி ஒரு சின்ன அந்த தொய்வு நிலைக்கும் அதோட நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாத்துக்குமே வந்து விஜய் ஃபேன்ஸ் தான் காரணம் அப்படின்னு ரெண்டு பேர் இங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. இது யாருன்னு பார்த்தா அந்த படத்தோட டைரக்டர் சுதா கொங்கரா, அப்புறம் ஒன் ஆஃப் the producer ஒருத்தரும் விஜய் ஃபேன்ஸ் தான் அவங்க ஜனநாயகன் வெளியே வராததுக்கு இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை நம்ம மேல வச்சிருக்காங்க. எல்லா கிரெடிட்டையும் எங்கள்கிட்டே கொடுத்துட்டா எப்படிப்பா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க இதுக்கான காரணம், அவங்களுக்கு எல்லாம் கொடுக்க வேணாமா? சோ எங்களோட பங்கு கொஞ்சம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு மட்டுமே எல்லா கிரெடிட்ஸையும் எடுத்துக்க நாங்க விரும்பல. சோ யார் யாருக்கு இதுல பங்கு இருக்குன்னு அவங்களுக்கு சம பங்கு பிரிச்சு கொடுத்தரலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?
சுதா கொங்கரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து அரசியல் ரீதியா வந்து எதிர்ப்பு கிடையாது, அவங்க படம் கூட ஒரு சில முட்டாள்தனமான ரசிகர்கள் பண்ற வேலை, அவங்க படம் கூட இன்னும் ரிலீஸ் ஆகல, அதை நம்மளால வந்து ரவுடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா இதுதான் ரவுடித்தனமா, நம்ம ஃபேக் நரேட்டிவ் செட் பண்றோமா, ஒரு தப்பான ரிவ்யூஸ் கொடுக்குறோமா, வேணும்கே ஹேட் ரிவ்யூஸா கொடுக்குறோமா, ஆஹ் அதனால ரவுடித்தனம் குண்டர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்படி பண்றது வந்து முட்டாள்தனம் அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே ப்ரொடியூசர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன் ஆஃப் the producer அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பழைய பராசக்தி பார்த்தீங்க எங்களுக்கும் ரொம்ப டைம் ஆச்சு, எங்களுக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்கறது வந்து லாஸ்ட் ஒரு பதினெட்டு மணி நேரத்துல தான் கிடைச்சிருச்சு, நாங்க உங்க படத்தை தடுத்தோமா அப்படிங்கிறாங்க. அதே சமயத்துல பழைய பராசக்தி, அதாவது அந்த பராசக்தி படத்துல எப்படி வேலை அவங்க இப்போ அந்த நடந்த அடக்குமுறைக்கு எதிராக போராடிட்டு இருந்தாலும் அந்த பையன் போராடுறதும் அந்த படமா கதைக்களமா எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரியே நாங்க இப்ப போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. என்னடி சும்மா இருக்கிறவங்களா நீங்களே ஏன்பா ரொம்ப சீண்டி விடுறீங்க? முதல்ல ஒரு உண்மையை சொல்லுங்க, இதுக்கு நாங்க மட்டுமா காரணம்? மனசாட்சியோட சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா கிரெடிட்ஸையும் நாங்களே வாங்கிட்டு போயிட்டா இதுல முக்கியமான கிரெடிட்ஸ் பங்கு பத்து பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் யாருப்பா கொடுக்கறது? ஆஹ் எல்லாத்தையும் எங்களுக்கே கொடுக்க வேணாம். இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட் போடுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து பேர் ஷேர் போட்டிருக்காங்கன்னா பத்து பேத்துக்கும் அதோட அந்த வர்ற ரெவன்யூ கொடுக்கணும்ல. சோ இந்த கிரெடிட்ஸை ஃபுல்லா நான் எடுத்துக்க விரும்பல. சோ யார் யார் காரணம்னு சொல்றேன், அவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஓகேவா? ஒவ்வொரு காரணமா சொல்றேன் யார் யாருன்ட்டு. ஃபர்ஸ்ட் பங்குதாரர் ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் டேட்டு முன்ன ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வந்து அறிவிச்சிட்டாங்க. அந்த டைம்ல பராசக்தி ஜான்வரி போர்டீன் அந்த பராசக்திய ஜான்வரி டென்னுக்கு மாத்தி வச்ச ஒருத்தர், அவர் யாரா இருந்தாலும் சரி, இந்த பெரும் பழிகள் எங்க மேல போட்டதுல முதல் பங்கு வந்து அவருக்கு எடுத்து வைக்கணும். அதே மாதிரி அடுத்தது ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா ஜீ தமிழ்ல லான்ச் பண்ணி ஓடிட்டு இருந்தப்ப அதே நாள் அதே டைமுக்கு இசை வெளியீட்டு விழா நடத்தி அதை ஒளிபரப்பு செஞ்ச அவங்களுக்கு ரெண்டாவது பங்கு கொடுத்தலாம். மூணாவது பங்கு யாருக்கு கொடுக்கணும்னா, ஜனநாயகன் ட்ரெய்லர் வருது, ஜனநாயகன் ட்ரெய்லரை விட விஜயை விட அதிக வியூஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு பாட்வீஸ் போட்டு கேவலமான வேலையை பார்த்து அதை எக்ஸ்போஸ் ஆனாங்களே அவங்களுக்கு நம்மளோட மூணாவது பங்கை நான் அவங்களுக்கு தந்துறேன். அதோட நாலாவது பங்கு, இது ரொம்ப முக்கியமான பங்கு, பராசக்தி முத நாளே நாற்பத்தி ஒரு கோடி கலெக்ட் பண்ணிடும் அப்படின்னு அந்த நாற்பத்தி ஓராவது நம்பரை இங்க மென்ஷன் பண்ண அதே மாதிரியே விஜய் நாற்பத்தி ஒரு பேர்த்த கொன்னுட்டாங்க, அவங்க பணம் ஓடக்கூடாது அப்படின்னு ஒரு ஃபேக் ப்ரொபகண்டா வச்சு வேலை பார்த்த அந்த சில நாய்களுக்கும் இதுல வந்து நாலாவது பங்கு எடுத்து கொடுத்தலாம். அஞ்சாவது பங்கு யாருக்குன்னு கேட்டா த கோர் நீங்க தான். சொல்றேன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுதா? சுதா கொங்காரா, கொங்காரா சொல்லலாமா? கொங்காரா சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவங்க தான் பழைய பராசக்தி படத்தை பார்த்துட்டு ஜாதியில இருந்து வெளியே வந்துட்டாங்களே. சோ கொங்காராங்க பேரை வந்து அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. அதனால வந்து சுதானே கூப்பிடலாம். டைரக்டர் சுதா அவர்கள், நீங்க பண்ணத பெரிய தப்பு தான் இது. உண்மை கதைகளை திரிச்சு அங்கிருந்து உருட்டு கதைகளை உள்ள சேர்த்து நீங்க கொண்டு வந்து சேர்த்தது மக்களுக்கும் பிடிக்கல, மத்தவங்களுக்கும் பிடிக்கல. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? சோ இதுல முக்கியமா அஞ்சாவது பங்கு நீங்க தான் எடுத்துக்கணும். சோ இதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. படத்துல ஒரு உண்மை கதை இருக்குன்னா உண்மை கதையை மட்டும் எடுக்கணும். அங்கிட்டு ஒரு மலுப்பு, இங்கிட்டு ஒரு மலுப்பு, நடுவுல கொஞ்சம் திரிச்சு விடுவோம்னு சொல்லிட்டு திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கொண்டு வந்து அதுல பல மொழிகளையும் கொண்டு வந்து உள்ள திணிச்சு, அதுல முக்கியமா ஒருத்தர் இருக்காரு கண்ணாடி போட்டவர், அவரை எப்படியாவது உள்ள துணிக்கணும் வெனுக்கே வம்படியா துணிச்சு உதயசூரியன் சின்னத்தை துணிச்சு ஒரு கட்சியோட பிரபகண்டாவா அந்த படம் வெளியே வரப்ப கட்சி மேல இருக்க ஹேட்டு அது வரத்தான் செய்யும் உங்களுக்கு. சோ இதுல முழுக்க முழுக்க பெரிய காரணம்னா அஞ்சாவது காரணமான நீங்க தான். ஆறாவது காரணம் ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள பத்தி நான் ஓப்பனா அவங்க பேர் சொல்ல, ஒரு படத்தை வச்சு தப்பான விஷயத்த கொஞ்சம் துணிச்சு விட்டா, பழைய அந்த மொழிப்போர் தியாகத்தை கலந்து விட்டா இது ஒரு பிரபகண்டா பண்ணி ஜெயிக்கலாம்னு ஒரு சில நினைச்சாங்களே, அவங்கதான் இருக்கிறதுலயே ஆறாவது காரணம். அதே மாதிரி இந்த ஆறு பங்கையும் தாண்டி ஏழாவது பங்கு வேணா எங்களுக்கு கொடுக்கலாம், எல்லா பங்கையும் கொடுக்க நாங்க தான் கிடைச்சோம். அதே மாதிரி டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு கேட்டீங்களே, அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருமே தளபதி ரசிகர்களா? இல்ல தளபதி ரசிகர்கள் தான் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்காங்களா? சோ இதை புறக்கணித்தது மக்கள், மக்கள் புறக்கணிச்சாங்களே தவிர நாங்க இல்ல. அவங்க செஞ்ச, நீங்க யாருக்காக படம் எடுத்தீங்களோ அவங்க செஞ்ச ஆட்சி, அவங்க ஆட்சியில நடந்த அவலங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க புறக்கணிச்சதுக்கு நாங்க காரணம் கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேல ஏதாவது டவுட்டா இருந்துச்சுன்னா டேரக்டா போங்க, மக்கள்கிட்ட கேளுங்க, மக்கள்கிட்ட மைக்க கொடுத்து கேளுங்க, ஏன் எங்க படத்தை வந்து பார்க்க மாட்டாங்கன்னு கேளுங்க. ஃப்ரீ டிக்கெட் எல்லாம் கொடுத்தீங்களே வரலையா இன்னும்? போய் கேட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கான பதில் அவங்களே சொல்லிடுவாங்க. இதுக்கு வந்து விஜய் ஃபேன்ஸ் மேல இது பண்ணிட்டு எங்களை கண்டனம் கொடுக்குன்னு ஒரு ஆளு காமெடி பண்ணிக்கிட்டு இதெல்லாம் வேணாம், ஓகேங்களா? எங்க ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. அது வந்து நீங்க பே உங்களோட அந்த இன்டர்வியூ பார்க்கவுமே அந்த இன்டர்வியூ எல்லாம் படிக்கும்போது எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. ஆட தெரியாத சிலுக்குக்கு காலில் சுளுக்குன்னு இருந்துச்சாம். அந்த மாதிரி இவங்க படம் எடுத்து ஒர்க் ஆகாம போனதுக்கு விஜய் ஃபேன்ஸ் தான் கிடைச்சாங்களாம். எல்லாத்தையும் எங்கள்கிட்டயே சொல்லிட்டு இருந்தா அவங்க கீழே ஒருத்தன் வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க, ஒரு குரூப்பே அஜெண்டா போல பரப்பிக்கிட்டு. அவங்கள கேளுங்க என்ன நடந்துச்சு எல்லாமே. அதே மாதிரி ப்ரொடியூசர் பாவம் இல்ல, ஆமா ஆமா பாவம் பாவம், ஆளுங்கட்சி சப்போர்ட் தான் இருக்கு, என்ன பண்றது, ஆளுங்கட்சி சப்போர்ட் தான் இருக்கு. அதே மாதிரியே எல்லா தியேட்டர் ரைட்ஸும் அவங்கள்ட்ட தான் இருக்கு. அதே மாதிரியே எங்கெங்க ரிலீஸ் ஆகும் எங்கெங்க ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு பார்க்க வேண்டியதெல்லாம் அவங்க தான் பண்றாங்க. அவ்வளவு பாவப்பட்ட அந்த பராசக்திய விஜய் ஃபேன்ஸ் எல்லாரும் சேர்ந்து இப்படி முடக்கிட்டீங்களே அப்படின்னு அழுகுறாங்க. இருந்தாலும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது, வருத்தங்கள் நெஞ்சொரு ரொம்ப பிசைகிற மாதிரி இருக்கு. அதனால இதை அப்படியே நிறுத்தி வச்சிடறேன். அடுத்தது இன்னைக்கு போகி, நாளைக்கு பொங்கல். சோ எல்லாருக்குமே வந்து போகி அண்ட் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷ போகி வந்து சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ரொம்ப ஸ்பெஷலானது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி அப்படிம்பாங்க. அந்த விதத்துல இந்த வருஷத்துல பழைய அந்த அரசியல் வியாதிகள்லாம் கலைஞ்சு புதிய அரசியல் மாற்றம் உருவாகும் அப்படிங்கிறத நான் ரொம்ப ஆணித்தரமா நம்புறேன். அதுக்கான ஒரு ஐ விட்னஸா நம்மளாம் இருக்க போறோம். அதே மாதிரியே ஏன் அரசியல் மாற்றம் கொள்கைகள் மாற்றமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இதுக்கு முன்னாடி இருக்க கொள்கையிலும் சரி, எல்லா கொள்கையிலும் கொள்கைகள் நல்ல கொள்கைகள் தான். ஆனா அந்த கொள்கையை முன்னிட்டு வர அந்த கட்சியை அந்த கொள்கையை பின்பற்றாம மக்கள்கிட்ட வந்து சுரண்டி பிழைக்கிறது. இப்ப மக்கள்கிட்ட போய் நம்ம பேசணும் அப்படின்னா, நான் ஒரு கட்சி விஷயமா போறேன், ஆனா அந்த மாதிரி எங்க கட்சியை சேர்ந்துக்கீங்களான்னு கேட்டா அவங்க ரெண்டு கேள்வி தான் கேக்குறாங்க. ஒண்ணு, உனக்கு எவ்வளவு காசு தராங்க? ரெண்டாவது, எங்களுக்கு ஓட்டுக்கு எவ்வளவு கொடுப்ப? சோ இவங்க ஓட்டையும் ஒரு அரசியலையும் ஒரு பணத்தை வச்சே இவங்கெல்லாம் பிம்ப அந்த பண பிம்பத்திலே கட்டமைச்சிட்டாங்க. நான் ஓட்டு போகணும்னா நீ எனக்கு காசு தரணும், எனக்கான அரசியல் பேச நீ வர்ற அப்படின்னா உனக்கு யாராவது காசு கொடுத்து அனுப்பும் அப்படிங்கிற மைண்ட் வந்துட்டாங்க. நான் ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிருது, நான் பணத்துக்காக வரல, ஒரு அரசியல் மாற்றத்துக்காக வந்திருக்கேன். உங்களால முடிஞ்சா எனக்கு ஓட்டு போடுங்க, எங்களுக்கு சப்போர்ட்டா இருங்க, எங்களுக்கு ஒரு ரூபா பணம் தேவையில்ல அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சுட்டு இருக்கேன் ஒவ்வொரு குடும்பத்திலையும். அதே மாதிரி இந்த மாற்றத்தை நம்ம தமிழ்நாட்டுல எல்லா பக்கமும் கொண்டு வந்து இந்த போகியோட இந்த மாற்றத்தை விட்டுருவோம். இந்த அரசியல் களத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் பாத்தீங்கன்னா ஒரு புதிய அரசியலை முன்னெடுத்து ஜெயிக்கிற மாதிரி இருக்கணும். சோ நம்ம வெற்றியையும் இது உறுதி செய்யும். அதே போல போகிக்கும் பொங்கலுக்கும் நல்வாழ்த்து சொல்லி இந்த மாதிரி இந்த பழைய அரசியல் அவங்க கத்து வச்சிருக்க, மக்கள்கிட்ட அவங்க ப்ரொபகண்டா பண்ணி வச்சிருக்க அந்த பணம் ஆஹ் சேவைனா என்ன அப்படிங்கிறதெல்லாம் அழிச்சு உண்மையான சேவை மக்களுக்கான அரசியல் செய்யறதா அப்படின்னு சொல்லி அவங்க மைண்ட்ல அதை நிலை நிறுத்தி இந்த எலெக்ஷன் முடிவு பண்ணும். ஆஹ் பராசக்தி டைலாக்கே ஒண்ணு சொல்றேனே, ஆஹ் அவங்க சொன்னாங்களே தீப்பரவட்டம் அப்படிங்கிறத அதை மிக்ஸ்அப் பண்ணி ஒண்ணு சொல்றேன். அரசியல் மாற்றத்துக்கான ஒரு தீ பரவட்டும், ஜெயிக்கட்டும். ஒரு பெரும் சேனை ஒன்று, அவங்க டைலாக்கே திருப்பி திருப்பி சொல்றேனே, சரி ஓகே, ஒரு பெரும் சேனை ஒன்று தேவை, இது இந்த மக்களுக்கான மாற்றமாக இருக்கும் அப்படின்னு நம்பி இதை வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.